வணக்கம். அதாவது காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் வந்து கனமழை பெஞ்சிட்டு இருக்கிறதா நீங்கள் நியூஸில் பார்ப்பீங்க. அதனால மேட்டூர் டேம் வந்து ஃபுல்லாக அதோட கொள்ளளவு நூற்றி இருபது அடியுமே ரொம்பிருச்சு. ஸோ வர நீரை அப்படியே உபரி நீராக வெளியில் விட்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கண்ணாடி தண்ணீர் வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு லட்சம் கண்ணாடியும் இப்போ வந்துட்டு இருக்கு. முக்கம்பூர்ல இருந்து கொள்ளிடம் காவேரி ஆற்றுக்கு தண்ணீரும் திறந்துட்டு இருக்காங்க. இந்த ஆற்று பகுதியில் கரையோரம் இருக்க மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆடு மாடுகளை ஓட்டிட்டு போகிறது, இல்லை தண்ணியை வேடிக்கை பார்க்க போகிறோன்னு தினம் தினம், அதாவது ஒவ்வொரு வருஷமும் நிறைய பேர் வந்து இறந்து போன நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒவ்வொரு தடவையுமே கவர்மெண்ட் வந்து அபாய எச்சரிக்கை வந்து விடுக்கிறாங்க. இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து குளிக்க போகிறது, பார்க்க போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சமயத்தில் போய் இறந்துட்டாங்க. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு எச்சரிக்கையான விஷயம், குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்குங்க. ஸ்கூல் படிக்கிற பசங்களை மெயினாக உங்களுக்கு தெரியாமல் விட்டுறாதீங்க, எங்கள் வீட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி டீச்சர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பள்ளிகளில் அனௌன்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி ஊர்ப்புறங்கள் எல்லாம் தண்டூரை போட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆடு மாடு ஓட்டிட்டு போகிறவங்க தயவுசெய்து ஆற்று பக்கம் போகாதீங்க. அதே மாதிரி குளிக்க போறேன்னு யாரும் போய் விபரீதமான ஏதாவது நடந்துரும். அதனால தான் கவர்மெண்ட் இவ்வளோ தூரம் எச்சரிக்கிறாங்க, தண்ணி வந்து பொல்லாததுங்க. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் யார் உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஆற்று சைடு போகிறாங்கன்னா போக வேணாம்னு சொல்லுங்கள். நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும்.